பொதுவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எம்ஜிஆர் சரோஜாதேவி ஜோடிக்கு பிறகு பெரிதாக கவர்ந்த ஜோடி எதுவென்றால் எம்ஜிஆர் kr vijaya ஜோடி. இந்த ஜோடி பெரிய வரவேற்பு பெற்ற ஜோடியாக இருந்ததால் நல்ல நேரம், உரிமை குரல், விவசாயி, நான் ஏன் பிறந்தேன், தொழிலாளி, பணம் படைத்தவன், தாளம்பூ போன்ற படங்களில் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் kr vijaya ஜோடி இணை சேர்ந்து நடித்தார்கள். அதே போன்று நான் ஆணையிட்டால் என்ற திரைப்படத்திலும் எம்ஜிஆர் vijaya ஜோடி நடிக்க இருந்தது. ஆனால் படத்தின் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் தலையிட்டு படத்தில் இன்னொரு கதாநாயகியாக சரோஜாதேவியை இணைத்தார். MGR, K R Vijaya, Sarojadevi இந்த மூவரும் போட்டி போட்டு நடித்தனர். இந்த படப்பிடிப்பிற்கு kr vijaya வரும்போது அவருக்குள் இருந்த காதலை சரோஜாதேவி கண்டுபிடித்தார். அதை பற்றிய சுவாரஸ்யமான காணொளி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் சாணக்கியா இயக்கத்தில் MGR, K R Vijaya, Sarojadevi இந்த மூவரும் இணைந்து நடித்த திரைப்படம் தான் நான் ஆணையிட்டால். இந்த திரைப்படத்தை ஆர் எம் வீரப்பனின் சத்யா மூவிஸ் தயாரித்தது. kr vijaya பரபரப்பாக முன்னணி கதாநாயகியாக மாறிக்கொண்டிருந்த காலகட்டம் இது. நிறைய படங்களில் நடித்து ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருந்தார். நான் ஆணையிட்டால் படப்பிடிப்பிற்கு வரும்போது ஒருவித பதட்டத்துடன் இருப்பார். ஆனால் வழக்கமாக kr vijaya cinema யூனிட்டில் எல்லோருடனும் சகஜமாக பழகக்கூடியவர். ஆனால் இந்த ஷூட்டிங்கில் கலந்து கொண்ட போது அப்படி எல்லோரிடமும் சகஜமாக பழகாமல், சிரிக்காமல், பேசாமல் ஒருவித பதற்றமாகவே தனக்குள் இருக்கக்கூடிய காதலை சொல்லாமல் மறைத்தபடி தினமும் வருவதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். இந்த படத்தில் kr vijaya நடித்துக் கொண்டிருக்கும் போதே சிவாஜி கணேசனுடன் செல்வம் என்ற படத்திலும் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் நடித்துவிட்டு களைப்போடும் டென்ஷனுடனும் நான் ஆணையிட்டால் ஷூட்டிங்கிற்கு வருவார் K R Vijaya. K R Vijaya தனது காதலர் வேலாயுதம் நாயரை நினைத்து பரிதபித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் ஷூட்டிங்கில் தற்செயலாக படப்பிடிப்பிற்கு எம்ஜிஆரை சந்திப்பதற்காக வேலாயுதம் நாயர் சத்யா ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறார். வேலாயுதம் நாயரை எதிர்பார்க்காத kr vijaya தனது ஷூட்டிங்கிலேயே தனது காதலரை பார்த்தவுடன் தன்னையும் அறியாமல் பரபரப்போடு தன்னுடைய காதலனை பார்ப்பதும் மறைந்து கொள்வதுமாக இருந்திருக்கிறார். இதை பார்த்தபடி இருந்த தோழி சரோஜாதேவி kr விஜயாவிடம், vijaya, எனக்கு ரெண்டு நாளா குனிஞ்சா நிமிர முடியல, நிமிர்ந்தா குனிய முடியல, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுடி, எனக்கு இந்த ஆயின்மெண்டை நல்லா தேய்ச்சி விடுறியா என்று கூற கீழே இரண்டு பேரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்போது kr vijaya Velayutham நாயரை பார்த்தபடியே, எப்படி இங்க வந்தார், என்கிட்ட கூட சொல்லல என்று முனகியபடி காதல் பரிதவிப்பவுடன் இந்த நேரத்தில் சரோஜாதேவி இடுப்பில் ஆயில்மெண்டை போட கோபத்தோடு சரோஜாதேவி இடுப்பை நீவிக்கொண்டு இருந்திருக்கிறார். சரோஜாதேவி வலி நீங்கியும் நீங்காத ஒரு நிலையில் இருக்க, ஆயில்மெண்டை நல்லா தேய்ச்சி விடு vijaya என்று சரோஜாதேவி சொல்ல, அங்கிருந்தபடியே எட்டி எட்டி காதலனை பார்த்து கொண்டிருந்த kr vijaya கடுப்பில் சரோஜாதேவியின் இடுப்பில் வேகமாக ஓங்கி குத்த, உடனே சரோஜாதேவி அப்பா ரொம்ப நல்லா இருக்குடி என்று சத்தம் போட்டு கூற, அருகில் இருந்த மொட்டை சுப்பையா என்ற நடிகர், இவர் பின்னாட்களில் கவுண்டமணி காமெடிகளில் அதிகமாக நடித்து கலக்கியவர், இதை கேட்டுவிட்டு என்னம்மா சரோ அங்க சத்தம் என்று கேட்க, காதல் குத்து சத்தம் அப்படித்தான் வரும், மெட்ரண்டோ வேன்ல இருந்து வீல் கப் கலண்டுருச்சு, அதுதான் இவ்வளவு பெரிய சத்தம் என்று சரோஜாதேவி கிண்டலாக சுப்பையாவிடம் சொல்ல, என்னது காதல் குத்தா என்று விஜயா சரோஜாவிடம் கேட்க, ஆமா இந்த குத்து மாதிரியே இன்னொரு பக்கம் இடுப்புல ஒரு குத்து குத்து சரோஜாதேவி kr விஜயாவிடம் சொல்ல, அதற்கு kr vijaya, அங்க இருக்க பாரு சுப்பையா அண்ணன், அவர்கிட்ட சொல்லி குத்த சொல்லு, ரொம்ப நல்லா இருக்கும் என்று கூறிக்கொண்டே தன் காதல் வெளிப்பட்ட வெட்கம் தாங்காமல் மான் போல துள்ளி குதித்து ஓடிப்போய் எம்ஜிஆரிடம் பேசிக் கொண்டிருந்த காதலர் வேலாயுதம் நாயரை பார்த்து பேச தொடங்கியிருக்கிறார். அப்போது அங்கிருந்து வந்த எம்ஜிஆர் kr விஜயாவின் காதல் விவகாரம் பற்றி அருகில் இருந்த சரோஜாதேவியிடம் கேட்க, அதற்கு சரோஜாதேவி, இப்போது தமிழ்நாட்டுல இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஒரு பெரிய பஸ்ஸையே சின்ன ஜீப்பு கவிழ்த்ததுன்னு நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, ஆனா இங்க உண்மையாகவே நடந்துருச்சு, ஒரே குத்துல இடுப்பு வலி சரியானது, ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இந்த குத்துல இருந்து விஜயாவோட காதல் எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் என்று சரோஜாதேவி எம்ஜிஆரிடம் சொல்ல, உடனே அதை கேட்டபடியே அருகில் வந்த விஜயா சரோஜாதேவியின் காதை விளையாட்டாக திருகி இருக்கிறார். இந்த விளையாட்டு அங்கே நடந்திருக்கிறது. இதன் பிறகு வேலாயுதம் நாயர் மற்றும் kr vijaya இந்த காதல் விவகாரம் அனைவருக்கும் தெரிந்து அந்த வருடமே திருமணமும் முடிந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை ஒட்டி இதை திரைப்படத்தில் சீனாக வைத்த இன்னொரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்கிறது. இந்த kr vijaya Sarojadevi காதல் குத்தை வைத்து பின் நாட்களில் விஜய் நடித்த செல்வா திரைப்படத்தில் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் இதையே காட்சியாக படத்தின் கதாநாயகி சுவாதி தனது அம்மாவான சி ஆர் சரஸ்வதிக்கு இடுப்பு வலிக்கு மருந்து போட்டுக் கொண்டிருக்கும் போது தனது காதலின் சேட்டையை நினைத்து ஆர்வ கோளாறில் குத்துவதைப் போல நகைச்சுவையாக படமாக்கியிருந்தார் என்ற சுவாரஸ்யமான தகவலும் உள்ளது. நன்றி, வணக்கம்.